மரசலீம் அல்வின் என்ற இயற்பெயரை கொண்ட கரும்புலி லெப்டினன்ட் கேணல் சுபேசன் மன்னார் மாவட்டத்தின் முருங்கன் பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவன். 1990ஆம் ஆண்டு விடுதலை போராட்டத்தில் இணைந்து கொண்ட சுபேசன் மன்னார் 13வது பயிற்சி முகாமில் தனது அடிப்படை இராணுவ பயிற்சியை நிறைவு செய்து கொண்டான். போராட்ட வாழ்நாளில் பல அற்புதமான சாதனைகளை சுபேசன் நிலைப்பித்து காட்டினான். பாசத்தை தாய்மைக்கு நிகராய் பொழிகின்ற பக்குவம், களமுனைகளில் பகைவனுக்கு சிம்ம சொற்பனம், போராளிகளின் விருப்பத்திற்குரிய நல்ல பொறுப்பாழ்கை என்று சுபேசனின் பன்முகச் செயற்பாடு ஆழமான அழகு கொண்டவை. சுபேசன் அல்லது கிள்ளி வளவன் என்று அழைக்கப்படும் இந்த கரும்புலி வீரம் மனதில் நிறைந்த ஒரு வீர நினைவு. தலைவரால் தாத்தா என்று அழைக்கப்படும் சுபேசன் தலைவரின் விருப்பத்திற்குரிய நல்லதொரு போராளி. இம்ரான் பாண்டியன் படையணியில் இருந்து பல களமுனைகளை கண்ட இந்த விடுதலை நெருப்பு கரும்புலி அணியில் இணைந்து 5 வருட காலம் செயலாற்றியது ஒரு வீரமான காலப்பதிவு. தாக்குதல்களை தனித்திறனோடு நின்று வழிநடத்தும் திறமை கொண்ட இந்த வீரன் சீனன்குடா விமானத்தளம் மீதான கரும்புலி தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுச் சென்று வென்று வந்தான். இந்த தாக்குதலில் தான் ஸ்ரீலங்கா வான்படையின் Y-12 விமானம் தகர்த்தளிக்கப்பட்டது. எந்த கடுமையான பயிற்சிகளையும் வேலைகளையும் செய்து முடிக்கும் திறன் சுபேசனிடம் நிறையவே உண்டு. அற்புதமான ஆற்றல் படைத்த இந்த எரிமலைக்குள்ளும் கசிகின்ற ஈரம் இதயங்களை உருக்கும். 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் நாள் அன்று ஆனையிறவு பிரதான முகாம் பகுதியில் நடைபெற்ற கரும்புலி தாக்குதலில் இந்த அற்புதமான வீரம் காவியமாகிக் கொண்டது.